அன்பான லெவன் ஜே மாணவிகளுக்கு சாரட்டகர் பள்ளியின் சார்பில் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவிகளே, ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்டில் ஐந்து பாடம் முடிச்சிருக்கோம். அதற்கான அசைன்மெண்ட் கொடுத்துருக்கோம். நீ முடிச்சிருப்பான்னு நம்புகிறேன். அது தொடர்ந்து இன்றைய பாடம் ஆறு, மின்னணு தரவு செயலாக்கம். மின்னணு தரவு செயலாக்கம். மாணவிகளே, இந்த மின் அணு தரவு செயலாக்கம் நீ வந்து தமிழ் வேர்டில் ஒரு வேளை நீ என்ன செய்யாமல் இருக்கலாம், தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாருக்கும் ஒரு அறிமுகமான ஒரு செயல்பாடு தான். எல்லாருமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா கம்ப்யூட்டர் பார்த்துருக்கோம். கம்ப்யூட்டரில் வேலைகள் செய்ய உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஏன்னா டைப்ரைட்டிங் குரூப் படிக்கிறா, டைப் பண்ணியிருப்பா. செல்லில் நம்ம என்ன செய்கிறோம், நிறையா நம்மளுடைய தகவல் பரிமாற்றங்கள் செய்கிறோம் இல்லையா? இந்த தகவல் பரிமாற்றங்கள் செய்வதற்காக நம்ம என்ன பயன்படுத்துகிறோன்னா, பெரிய பெரிய அலுவலகங்கள், வர்த்தக நிறுவனங்கள் என்ன செய்கிறோம், கம்ப்யூட்டரை பயன்படுத்துகிறோம். அந்த கம்ப்யூட்டருங்கிறது தமிழ் வேர்ட் கணனி அப்படின்னு சொல்லுவோம், சரியா? ஆக்சுவலாக நம்ம கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்னே பழகிட்டேன். கம்ப்யூட்டர் தமிழ் வேர்டு என்ன சொல்கிறோம், கணனி. இந்த கணனியோட செயல்பாடுகள் தான் மின் அணு தரவு செயலாக்கம் என அழைக்கிறோம். இந்த கணனியினுடைய செயல்பாடு. அப்போ இந்த கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு என்ன தெரியுது, நீ என்ன தெரிஞ்சிருக்கிற, அப்படி கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசித்து பாரு. நம்ம கம்ப்யூட்டரில் என்னெல்லாம் வேலை செய்ய முடியுது? இப்போ சாதாரணமாக நம்மளுடைய கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம கணக்கு பணிகளெல்லாம் செய்யலாம் இல்லையா? சரி, அடுத்து நமக்கு தேவையான விவரங்களை நம்ம என்ன செய்ய முடியும், பதிவு செய்து கொள்ள முடியும். தேவையான விவரங்களை டவுன்லோட் பண்ணி நம்ம என்ன செய்ய முடியும், சேமித்து வைக்க முடியும். அதுக்கப்புறம் நம்மளுடைய விவரப்பட்டியல் அந்தந்த தொழிலுக்கு ஏற்றாற்படி தேவையான விவரங்களை நம்ம என்ன செய்ய முடியும், பதிவு செய்து கொள்ள முடியும். தேவையான தகவலை நம்ம சேகரிக்கிறோம். இந்த சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு டேட்டா அப்படின்னு சொல்லலாம். உனக்கு இந்த டேட்டாங்கிறது கம்ப்யூட்டரில் தரவு அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். மாணவிகளே, பொதுவாக நமக்கு கம்ப்யூட்டரில் பயன்படுத்துகிறதுக்கும் ஒரு மனுஷங்களால் செய்யக்கூடிய வேலைகளுக்கும் உள்ள வேறுபாடு இருக்கும் இல்லையா? கம்ப்யூட்டரில் வந்து மிகவும் துல்லியமாக இருக்கும். விரைவாக நம்ம என்ன செய்யலாம்னா ஏராளமான தகவல்களை நம்ம என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ இந்த ஏராளமான தகவல்களை பெற்றுக்கொள்கிறதோட நம்ம இன்னும் சொல்ல போனேன்னு சொன்னால் கணக்கு ரீதியாக நமக்கு இப்போ சப்போஸ் ஐம்பத்தஞ்சு இன்ட்டு பன்னிரெண்டு எவ்வளோன்னா நம்ம எழுதி தான் போயிருக்கோம் இல்லையா? கம்ப்யூட்டரில் போட்டோன்னா டக்குன்னு கணக்கு ரீதியாக நமக்கு முடிவுகளை எடுத்து நமக்கு என்ன செய்யும், செயல்பாடுகளோடு தரோம் இல்லையா? இந்த தரவு தரவுகள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை தகவல்களையும் என்ன செய்யணும்னு சொன்னால் நேர்த்தியான முறையில் சரியான வழிமுறைகளில் நமக்கு தகவல்களை சேமித்து வைக்கிறது, அவற்றை பாதுகாக்கிறது, திரும்ப நமக்கு தேவைப்படும் பொழுது அவற்றை என்ன செய்யணும்னா பார்ப்பதற்கு வசதியாக அவை வெளியீடும் செய்யப்படும். வெளியீடுன்னு சொல்லும்போது பிரிண்ட்டும் நம்ம என்ன செய்ய முடியும், எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ உனக்கு கம்ப்யூட்டர் அப்படின்னு சொன்ன உடனே உனக்கு நிறைய எங் நிறையவே தெரிஞ்சிருக்கும் இல்லை? இப்போ உள்ள பிள்ளைங்க நிறையா நம்ம மாடர்னைஸ்டு வேர்ல்டில் இருக்கிற இல்லையா, அறிவியல் முன்னேற்றமான நாட்களில் இருக்கிறோம். எனவே கம்ப்யூட்டரை பற்றி நிறைய தெரிஞ்சிருப்பான். இப்போ நீ ஆன்லைன் கிளாஸ் பார்க்குற இல்லையா, உன்னுடைய வெப்சைட்டு லிங்க் கனெக்ட் கனெக்ட் பண்ணி உன்னுடைய இதெல்லாம் என்ன, எதனுடைய செயல்பாடு தான், கம்ப்யூட்டருடைய செயல்பாடுகள் தான் இல்லையா? எனவே இந்த கம்ப்யூட்டர் மூலம் நமக்கு அதிகமான தகவல்களை நம்ம என்ன செய்ய முடியும்னா பெற்றுக்கொள்ள முடியும். விரைவாக, துல்லியமாக என்ன சொன்னால் அவற்றுடைய செயல்பாடு மிகவும் தரம் வாய்ந்ததாக இருக்கும். அதாவது என்ன சொன்னால் இந்த தரம் அப்படின்னு சொல்லும்போது குவாலிட்டி, நல்ல ஒரு பணி சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு கணக்கு ரீதியான பணிகளையும் நமக்கு கணக்கு, அதாவது ஒரு எண்ணை விட பின் என்னெல்லாம் பார்த்தேன்னு சொன்னால் டெசிமல் நம்ம புள்ளி வச்சு வகுக்கிறதெல்லாம் கஷ்டப்படுவோம் இல்லையா? அப்போ அந்த கணக்கு ரீதியாக பெரிய எண் சின்ன எண் என்ன அப்படிங்கிறதுக்கான கணக்கு ரீதியான நுட்பம், தொழில் நுட்பங்களை கூட அவங்க அதை என்ன சொன்னால் இந்த எத்தனை பெரிய ஈக்குவேஷன் போட்டு சால்வ் டெரிவேஷன் கொடுத்தாலும் அது நமக்கு என்ன சொன்னால் சால்வ் பண்ணி கொடுக்கும் இல்லையா? எனவே த தரமான தகவல்களை நமக்கு சேமித்து வைக்கிறது, அவற்றை பாதுகாத்து வைக்கிறது, மீண்டும் தேவைப்படும் பொழுது எடுத்து தர்றது தான் இதுதான் கம்ப்யூட்டரினுடைய செயல்பாடு. கம்ப்யூட்டருங்கிறதுக்கான ஒரு அறிமுகம். கம்ப்யூட்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாரும் பார்த்துருப்பாங்க இல்லையா? ஜஸ்ட் ஒரு டிவி ஸ்பேஸ் மாதிரி இருக்குது, கீபோர்டு இருக்கும் இல்லையா? டைப்ரைட்டிங் மிஷின் போல் கீபேட் இருக்கும். கே நம்ம டைப் பண்ணுறோம், அது என்ன செய்யுது உள்ளே அதனுடைய பார்ட்ஸு, அதாவது என்ன செய்யணும், பல்வேறு விதமான செயல்பாடுகளை பயன்படுத்துவதற்காக அவை என்ன செய்யணும், சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்லாம் இருக்கிறதுனால நமக்கு தகவல்கள் அங்கே என்ன செய்யப்படும்னா நம்ம கொடுக்கப்பட்ட தரவு டேட்டா இதை கலெக்ட் பண்ணி நமக்கு செய்திகளாக அல்லது வடிவங்களாக வரைபடங்களாக நமக்கு தகவல்களை தருகின்றன. மாணவிகளே, ஒரு த்ரீ மார்க்ஸ் கொஸ்டின், தரவு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தரவு, இந்த தரவுனுடைய பொருள் பேஜ் நம்பர் தொண்ணூறில் கொடுக்கப்பட்டிருக்கும் பாருமா. பேஜ் நம்பர் தொண்ணூறு, தரவு என்பதனுடைய பொருள் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்காங்களா பாரு. தரவு, தரவுகள், இது ஆக்சுவலாக நம்ம என்ன சொல்லுவோம், தரவுன்னா நம்ம தமிழ் வேர்டில் ஒருமை, தரவுகள் என்பது பன்மை அப்படிம்போம். அதாவது இந்த தரவுகள் பன்மையிலிருந்து தான் உருவாக்கப்பட்ட தரவு அப்படிங்கிறோம் இல்லையா? தரவுனா ப ஒருமைனா ஒன்றை குறிக்கும், த பன்மைன்னு சொல்லும்போது பலவற்றை குறிக்கும் இல்லையா? பல செய்திகளை நமக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால் சேகரித்து தரதான் கம்ப்யூட்டர் பண்ணி தருதுன்னு சொல்கிறோம். இந்த பல அப்படின்னு சொல்லும்போது பன்மை நிறைந்தது, பல தகவல்களை தான் நமக்கு என்ன செய்யணும் ஒருமையாக்கி தர்றது. ஆக்சுவலாக நம்ம வந்து டேட்டா டேட்டா டேட்டான்னு தான் சொல்லி கம்ப்யூட்டரில் சொல்லுவோம். தரவு தரவு, ஆக்சுவலாக அந்த தரவுகள் இப்போ பாரு, நம்ம கிளாஸில் ஐம்பத்தஞ்சு பிள்ளைங்க இருக்காங்கன்னா ஐம்பத்தஞ்சு பிள்ளைங்களுடைய நேம் லிஸ்ட்டு, அவங்களுடைய மார்க் லிஸ்ட் எல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா ஒரு ஒரு பிள்ளைக்குரியதை நம்ம கேட்கல, ஐம்பத்தஞ்சு பிள்ளைகளுக்குரியதை கேட்குறோம். ஆனால் டேட்டா ரெடி ஆகிட்டா, டேட்டா போட்டோம், பிரிண்ட் அவுட் ஆகிட்டா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறோம். டேட்டா அதாவது ஆக்சுவலாக கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் படி தரவுன்னா நம்ம சொல்கிறோமோ ஒழிய எத்தனை தகவல் அதில் பெற்றாலும் தரவுகள் பெறப்பட்டனன்னு சொல்லப்படல, தரவு தரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறோம். எனவே இந்த தரவுகள் என்பது நமக்கு பொதுவாக பன்மையில் கொடுத்தாலும் அதை ஒருமையில் பயன்படுத்துகிறோம்னு சொல்லி கொடுத்துருக்கோம். மாணவிகளை இந்த தரவுனா என்னங்கிறத தெரிஞ்சிக்க அதில் பேஜ் நம்பர் தொண்ணூறில் உண்மைகள், குறிப்புகள், ஊகங்கள் மட் அல்லது நட்புகள் என்பதுதான் தரவு என்று குறிப்பிடப்படுது. என்னெல்லாம் சொல்லு? உண்மைகள், குறிப்புகள், ஊகங்கள் அல்லது நட்புகள் என்பதுதான் தரவு என்று குறிப்பிடப்படுகிறது. உண்மைகள், குறிப்புகள், ஊகம் அல்லது நட்பு இவற்றை நம்ம தரவுன்னு சொல்கிறோம். இந்த தரவுகள் உண்மையானது அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா கொடுக்கப்படக்கூடிய தகவல். இப்போ உன்னுடைய நேம் லிஸ்ட்டை நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், கரெக்டாக உன்னுடைய இனிஷியலோடு நான் ப்ரிப்பேர் பண்ணணும். கொடுக்கப்பட்ட தகவல் எப்படி தான் இருக்கும்? உண்மையானதாக இருக்கும். உன்னுடைய மார்க் லிஸ்ட் பிரிண்ட் அவுட் கொடுக்கணும் ஹெச்எம்கிட்ட. அப்போ நான் என்ன செய்வேன்? உண்மையான மதிப்பெண்களை தான் நம்ம என்ன செய்கிறோம், பதிவு செய்கிறோம். கொடுக்கப்படக்கூடிய தகவல்கள் உண்மையானதாக இருக்கும். அடுத்து அந்த தகவல்களை நம்ம உருவாக்கி அவற்றை செயலாக்கம் செய்ய வேண்டிய அடிப்படை தகவல்களை என்ன செய்யும்? உருவாக்கும். இப்போ லெவன் ஜே மாணவிகளுடைய name list with mark list அப்படின்னு கொண்டுட்டு வரோம் அப்படின்னா அதனுடைய அடிப்படை தகவல்களையே நமக்கு உருவாக்கிறோம். உன்னுடைய நேம், உன் டேட் ஆஃப் பர்த்து, உன் கிளாஸ் செக்ஷன் வைஸாக, உன்னுடைய சப்ஜெக்ட் வைஸாக மார்க்குகளை உருவாக்கிறது இல்லையா? இப்போ இந்த மார்க்குகள் உருவாக்கப்பட்டவைகள் அறிக்கைகளாக, படங்களாக அல்லது ஆவணங்கள் போன்றவற்றை தயாரிக்கவும் நம்ம என்ன செய்யலாம்னா இந்த கம்ப்யூட்டரில் பயன்படுத்திக்கலாம். தரவுகள் திரட்டப்படணும். இப்போ உன்னுடைய மார்க் லிஸ்ட்டுக்காக மட்டும் இல்லை, உன்னை குறித்த ரிப்போர்ட், இப்போ சைக்கிள் இப்போ வாங்கிறதுக்காண்டி அப்ளை பண்ணுவோம், உன்னுடைய டீட்டெயில், உன்னுடைய ஸ்காலர்ஷிப்காக நமக்கு ஒரே அறிக்கைகள்னு சொல்லும்போது உன்னுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உன்னுடைய இன்கம் சர்டிஃபிகேட் எல்லாவற்றையும் சேர்த்து அவை என்ன செய்யணும்னா அறிக்கைகளாக உருவாக்கப்படுகிறது. ஒரு ஸ்கூல் டே நடத்துகிறோம், ஆண்டறிக்கைகளை என்ன செய்யலாம், தயாரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா படங்கள் மூலமாக இப்போ சப்போஸ் ஒரு பாடங்களை விளக்குறதுக்காண்டி மைண்ட் மேப் போடுறோம், அந்த மைண்ட் மேப்பை கூட நம்ம என்ன செய்யலாம், கம்ப்யூட்டர்லேருந்து பெற்றுக்கொள்ள முடியும். படங்களாக பல்வேறு விதமான ஆவணங்கள் போன்றவற்றை தயாரிக்க என்ன தயாரிக்க வேணுமோ ஆவணங்கள் தனி. இப்போ சப்போஸ் ஒரு லேண்டோட டாக்குமெண்ட் இப்போ நம்ம தயாரிக்கணும்னு சொன்னால் அதற்கு தகுந்தாற்படி டேட்டா கொடுக்கணும். புரியுதா? மாணவர்களை குறித்துனா அதற்கு தகுந்தாற்போல ஸ்கூல் சம்மந்தப்பட்ட அறிக்கைகள்னால் ஸ்கூல், ஆடிட் சம்மந்தப்பட்டதுனா ஆடிட் சம்மந்தமான தரவுகள், என்னென்ன தரவுகள் நம்ம கொடுக்குறோமோ நம்ம கொடுக்கப்படக்கூடிய தரவுகளுக்கு ஏற்றாற்படி நமக்கு அறிக்கைகளாக, படங்களாக, ஆவணங்களாக நமக்கு என்ன செய்யணும், அந்த டேட்டா வந்து உருவாக்கி தரப்படுகிறது, திரட்டுறது. இப்போ இந்த டேட்டாங்கிறது உனக்கு என்ன செய்யணும்னா எண்களாக தான் இருக்கும், அல்லது எழுத்துக்களாக இருக்கும், அல்லது அடையாளங்களாக இருக்கலாம்னு சொல்லி கொடுக்கும். எண்களாகவோ அல்லது எழுத்து வடிவத்திலோ அல்லது குறியீடாகவோ என்ன செய்யலாம்னா இருக்கலாம்னு கொடுத்துருக்கோம். எண்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவா, லக்கம். லக்கம்னு சொல்லும்போது என்ன சொல்லுவோம் பாரு, ஒன்று ரெண்டு மூணு ஜீரோவிலேருந்து எண்கள் முடிவுறா கணம்னு படிச்சிருப்பா இல்லையா, போயிட்டே இருக்கும். அடுத்து எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு எழுத்துக்கள் தமிழில் நம்ம என்ன சொல்லுவோம்னா உயிரெழுத்து மெய் எழுத்துன்னு சொல்லி படிப்பா. அதுக்கு அதை சொல்லி எடுத்துக்காட்டாக எடுக்கலாம். ஆங்கிலத்தை படுத்துட்டேன்னு சொன்னால் ஏபிசிடி செட்டு வர எடுத்துக்கலாம் இல்லையா. இன்னும் அடையாள அடையாளங்களை பார்த்தேன்னு சொன்னால் ப்ளஸ்ஸு மைனஸு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க இப்படி ஒவ்வொரு சிம்பிள் இருக்கும். இதுதான் நம்மளுடைய தரவு அப்படின்னு சொல்லி குறிக்கப்படுகிறது. மாணவிகளே, இது முக்கியமான ஒரு மூணு மார்க் கொஸ்டின். அடுத்து தரவு குறிப்பு. பாருமா, தரவு குறிப்பு. இந்த தரவு குறிப்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா, நம்ம பாரு, தரவு என்பது எப்படி இருக்கும்? எண்களாக இருக்கலாம், எழுத்துக்களாக இருக்கலாம், அல்லது குறியீடாக இருக்கலாம்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. இந்த மூன்றினுடைய அடிப்படைகளையும் தொகுப்பாக இணைத்து பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான் தரவு குறிப்பு என அழைக்கிறோம். வடிவங்களை தொகுப்பாக இணைத்து பயன்படுத்துவது. நல்ல ஒரே சிங்கிள் வேர்டில் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். வடிவங்களை தொகுப்பாக இணைத்து பயன்படுத்துவது. வடிவம் அப்படின்னு சொல்லும்போது எழுத்துக்களை நம்ம வடிவம்னு சொல்லாத காட்டிலும் சிம்பிளாக சொல்லலாம் இல்லையா. நம்ம அந்த இதை வந்து வடிவங்களை நம்ம தொகுப்பாக இணைத்து காட்டுறோம். இப்போ பாருமா, நம்ம சப்போஸ் ஒரு குறிப்பிட்ட நபருடைய பேர் தரலன்னா உடனே இவங்களுக்கு எக்ஸ்ன்னு வை, இவங்களுக்கு ஒய்ன்னு பேர் வை அப்படி சொல்கிறோம். இது ஜஸ்ட் ஒரு அடையாளம், புரியுதா? அதே போல் ஒவ்வொரு விலைப்பட்டியலையும் பார்த்தேன்னு சொன்னால் ஒவ்வொரு பார் கோடு கொடுப்பாங்க இல்லையா. இந்த பார் கோடுக்கு நமக்கு வந்து ஒரு பார் கோடுங்கிறதே நமக்கு ஒரு வடிவம். இந்த வடிவம் இப்போ பாரு, வாடிக்கையாளர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு எண்களில் கொடுத்துருப்பா இல்லையா. ஏன் தரவு வந்து இலக்கத்தில் இருக்கலாம், அதே நேரத்தில் எழுத்துக்களாக அகிலன் பாலன் முருகன் சொல்லிட்டு கொடுக்கலாம் இல்லையா. இப்போ கொடுக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அவங்க என்னென்ன உருப்படி வாங்குறாங்க. இப்போ ஒரு கடையில் போய் வாங்குறா, இப்போ சப்போஸ் ஒரு ஜவுளி கடையில் போய் வாங்குறா, சாரீ வாங்குறா, சாரிக்கு அதுக்கப்புறம் என்ன செய்கிறான்னு சொன்னால் ரெண்டு சுடிதார் செட்டு, நைட்டி இப்படி ட்ரெஸ் வாங்குறான்னு வச்சுக்க. இப்போ ஒவ்வொரு லிஸ்ட்டுக்கும் அதனுடைய விலை கொடுக்கப்பட்டிருக்கும், ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பார்கோட் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் என்னென்னு சொன்னால் ஜஸ்ட்டு நீ பார்த்தேன்னு சொன்னால் அந்த பார்கோடு எக்ஸ் எக்ஸ்எஸ் அல்லது ஒய் ஒய் இப்படின்னு ஆச்சுன்னா அவங்களுடைய சிம்பிள், அதாவது வடிவங்களாக கொடுப்பட்டுருவோம். இந்த வடிவங்களுடைய தொகுப்பை இணைத்து பயன்படுத்துவது தான் தரவு குறிப்பு. இப்போ என்னச்சுன்னா இந்த தரவு குறிப்பு
தேற்றுவது போல் என் மீட்பர் தேற்றுவார். நேரம் இரவு ஒன்பது மணி. சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக.
கவனிமா, இந்த தரவு குறிப்பை பற்றி பார்த்துருக்கோம். வடிவங்களை தொகுப்பாக இணைத்து பயன்படுத்துவது தரவு குறிப்புன்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம என்ன சொன்னால் பேரில் உள்ள அடிப்படையான எழுத்து வடிவங்களை சொல்கிறோம், பொருட்கள் அளவுகளை சொல்லுவோம், எண்கள், வடிவம், தரவு பதிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போது பர்டிகுலராக நான் சொன்னேன் உனக்கு எக்ஸாம்பிளோட வாடிக்கையாளர் இருப்பாங்க. வாடிக்கையாளர் ஒரு கடையில் எத்தனை உருப்படிகளை வாங்குறாங்க, ஒவ்வொன்றுக்கும் உரிய பார்கோடு குறிக்கப்பட்டிருக்கும். இந்த பார்கோடை வச்சு என்ன பொருளை என்ன விலைக்கு வாங்கினாங்கன்னு கண்டுபிடிக்கிறோம் பார், இதுதான் தரவு குறிப்பு. ஓகே, அடுத்து தரவுகளின் வகைகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மாணவிகளே, இந்த தரவுகளின் வகைகளை ரெண்டாக நம்ம பிரிக்கலாம். தரவுகளின் வகைகள் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ரெண் அதாவது தரவுனாலே உனக்கு என்ன தான் டேட்டா, டேட்டாக்களை அப்படின்னு சொல்லுவோம். கம்ப்யூட்டர் டேட்டா தான் மெயினாக இல்லை அந்த தரவு. இதை ரெண்டாக சொல்கிறோம். அளவு சார்ந்தது மற்றும் தரம் சார்ந்ததுன்னு சொல்கிறோம். அளவு சார்ந்தது மற்றும் தரம் சார்ந்தது. அளவு அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? மெஷர்மெண்ட்டு இல்லையா? இப்போ இந்த மெஷர்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது எப்படிலாங்கலாம், இப்போ உன்னோட ஹைட்டை எத்தனை சொல்லலாம்? ஒரு சென்டிமீட்டரில் சொல்லலாம் இல்லையா? இப்போ பால் வாங்குகிறோம், எண்ணெய் வாங்குகிறோம், லிட்டரில் சொல்கிறோம், அளக்கிறோம் இல்லையா? இன்னும் சொல்ல போனேன்னு சொன்னால் நம்மளுடைய அளவீடு அடுத்தால ஒரு கு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அஞ்சு பேர் இருக்கிறோம், நாங்கள் நாலு பேர் இருக்கிறோம், ரெண்டு பாய்ஸ் ரெண்டு கேர்ள்ஸு அப்படி சொல்கிறோம் இல்லையா? உறுப்பினருடைய எண்ணிக்கையை ஒரு அளவுகோலால் தான் சொல்கிறோம் இல்லையா? அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டூடெண்ட் எத்தனை மிட்டாய் வாங்கினா, எத்தனை ஆப்பிள் பழம் இன்றைக்கி என்ன சாப்பிட்டா, எத்தனை என்ன அப்படின்னது இல்லையா? அப்போ வ மொத்தம் கிளாஸில் உள்ள மாணவர்களுடைய எண்ணிக்கை, இப்படி பொதுவாக நம்மளுடைய எண்ணிக்கை அடிப்படையில் என்ன செய்யறோம்னா அளவிடப்படுகிறது. எண்ணிக்கை அல்லது அளவிடக்கூடிய கூர்நோக்குகள் அளவுசார் அல்லது எண்ணிக்கை சார் தரவு எனப்படுகிறது. புரியுதா? அதான் மெஷர்மெண்ட். அப்போ என்னன்னு சொன்னால் அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம என்ன சொல்கிறோன்னு சொன்னால் ஒரு குடும்ப ஃபேமிலியில் உள்ள மெம்பர், கிளாஸ் ரூமில் உள்ள மாணவிகளுடைய எண்ணிக்கை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எத்தனை ஆப்பிள் சாப்பிட்றாங்க, இல்லை எத்தனை மிட்டாய் சாப்பிட்றாங்க, எதையுமே நம்ம எண்ணிக்கையின் வரிசையின் அடிப்படையில் குறிப்பிடக்கூடிய ஒன்று. இதுதான் நம்மளுடைய மெஷர்மெண்ட், அதாவது அளவுசார் தரவு என அழைக்கிறோம். ரெண்டாவது தரம் சார் சார்ந்ததுன்னு சொல்லலாம். அதான் தரம் சார் தரவு, தரம் சார் தரவு. பாருமா, தரம் சார் அளவு. தரம் அப்படின்னா குவாலிட்டேட்டிவ். நீ நல்லா பார்க்கணும். குவான்டிடேட்டிவ், குவாலிட்டேட்டிவ். குவான்டிட்டி, குவான்டிட்டி நிறை அளவுகள், குவாலிட்டி தரம். தரம் இப்போ பாரு, ஒரு பொருள் ஒரு பெண் பெண் வாங்குற ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பென் வாங்குறான், அதே பென்னு எழுத தான் போகிறோம், பத்து ரூபாய்க்கு வாங்குகிறோம், ரெண்டு ரூபாய்க்கும் ரீஃபில் வாங்குறேன் இல்லையா? அப்போ இப்போ எதனுடைய தரம் உனக்கு அழகாக நல்லா இருக்கும்னு கேட்டால் என்ன சொல்லுவான்? ஐம்பது ரூபா பென் தரம் வாய்ந்ததாக இருக்கும். ஏன்? குவாலிட்டி, குவாலிட்டி சொல்கிற தரம் நிறைஞ்சிருக்கு, அதனுடைய உழைக்கும் தன்மை, அதனுடைய பயன்பாடு நமக்கு அதிகமாக இருக்கும் என்பது தான் இல்லையா? அப்போ இந்த தரம் சார் தரவு என்பது தரம் சார் தரவு விளக்கமான தகவல், இதை காட்டிலும் இது நல்லா இருக்கும். தனிப்பட்ட வெவ்வேறு பிரிவுகளை கூர்நோக்கக்கூடிய ஒரு எண்ணிக்கையில் நம்ம என்ன சொன்னால் அதனுடைய குறிப்பிட்ட தன்மையை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு, குறிப்பிட்ட தனித்தன்மையை எடுத்துக்காட்டாது. இப்போ பாரு, கண், நம்மளுடைய கண்ணுன்னா சின்னவங்களுக்கு சின்ன கண்ணாக இருக்கும், பெரிய கண்ணாக இருக்கும் இல்லையா? இவளுக்கு வட்ட கண், இவளுக்கு நல்லா கருவிழியை பாரு, நல்லா கருவிழி இருக்கும். அவளுடைய கண்ணினுடைய நிறம் பாரு, நல்லா ப்ளூயிஸாக இருக்குது, நீலமாக கலரில் இருக்குது, பழுப்பு கலரில் இருக்குது. இப்படி ஒரு குவாலிட்டியை தரத்தை சொல்லுவோம் இல்லையா? அதே போல் ரிசல்ட் வந்த உடனே இவங்கெல்லாம் பாஸ், இவங்கெல்லாம் ஃபெயில் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு சொசைட்டியில் நம்மளுடைய வீட்டை சுற்றிலும் இருக்குன்னா இவங்க ஹை ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க, இவங்க மீ மிடில் கிளாஸ் பீப்புள், இவங்க பாவம் கஷ்டப்பட்டவங்க, கீழ்த்தரத்தில் இருக்கிறாங்க, நடுத்தரம் உயர்தரம்னு சொல்கிறோம். இது வந்து எதை வச்சு நம்ம அளவிடுறோம்? அவங்களுடைய நிலைகளை வச்சு, தரத்தை வச்சு. புரியுதாம்மா? இந்த தரம் குவாலிட்டேட்டிவ் தரம், அதான் தரம் சார்ந்ததுன்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக நம்ம என்ன சொல்கிறோன்னு சொன்னால் கண் வெளியே எடுத்துக்கலாம், பாஸ் ஆஃப் ஃபெயிலாங்கிறத வச்சுக்கலாம். மக்களுடைய தரம் என்ன சொன்னால் நடுத்தர மக்களாக கீழ்த்தரமான மக்களாக பர்டிகுலராக அவங்களுடைய தனித்தன்மையான செயல்பாடுகள், தனி குவாலிட்டி தன்மையை எடுத்துரைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்கிறோம். இந்த தரம் சார் தரவு ரெண்டாக பிரிக்கிறோம். நல்லா நீ புரியாமல் முழப்பாத. தரவுகளுடைய வகைகள் ரெண்டு, சரியா? என்னெல்லாம்? அளவுசார் தரவு, தரம் சார் தரவு. இந்த அளவுசார் தரவு என்பது மெஷர்மெண்ட், எல்லாம் அளவீடில் இருக்கும், நம்பர்ஸ், லிட்டர்ஸ், புரியுதா? அதே நேரத்தில் ரெண்டாவது நம்ம என்ன பார்த்தோம்னா தரம் சார். தரம் என்பது குவாலிட்டி, சிறப்புத்தன்மை, த தனிப்பட்ட தன்மை. நல்ல அழகான வட்டக்கண்ணாக இருக்குது, இவங்க நல்ல கலர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அதை என்ன சொன்னால் அவங்களுடைய சிறப்பு தன்மையை எடுத்து துரைக்கக்கூடிய வகையில் செயல்பாடு. இதை நம்ம என்ன சொல்கிறோன்னு சொன்னால் மூன்றாக பிரிக்கலாம். கண்ணு சொல்லியிருக்காங்க எடுத்துக்காட்டாக, தேர்வு முடிவை சொல்கிறோம், பொருளாதார நிலையை சொல்கிறோம் இல்லையா? இப்போ இந்த தரம் சார் தரவு, தரவுகள் இரண்டு வகைப்படும், அளவுசார் தரவு, தரம் சார் தரவு. ஆனால் தரம் சார் தரவு ரெண்டாக பிரிக்கிறோம். என்னென்னா செயல் அடிப்படையில் வரிசை கிரமமானது, செயல் அடிப்படையில் வரிசை கிரமமானது. செயல் செயல்னா என்னென்னா செயல்பாடுன்னு சொல்லுவோம். இப்போ என்ன சொல்கிறோன்னு சொன்னால் இய பிரிவுகளுக்கிடையே இயற்கையான வரிசைப்படுத்தல் இல்லாதிருத்தல். அப்போது ஒரு கண்ணினுடைய நிறம்னு சொல்கிறோம், கண் நிறம் அல்லது கண் நிறம் எப்படி இருக்கலாம்? ப்ளூவிஸாக இருக்கலாம், பழுப்பு நிறமாக இருக்கலாம், எப்படியோ ஒரு நீல கலர்லையும் இருக்கலாம் இல்லையா? இது செயல். அவங்க பிரிவுகள் கண்ணுக்கு கண்ணுலேயே நம்ம மூணு பிரிவாக பிரிச்சிடலாம். அதே நேரத்தில் இப்போ தேர்ச்சிலையா ரிசல்ட் விட்டோன்னா தேர்ச்சியாக தோல்வியான்னு பிரிக்கிறோம் இல்லையா? இதே போல் தான். அதே தான் பாரு, வரிசை கிரமம் இப்போ சொல்லும்போது முறையாக வரிசைப்படுத்துகிறோம் தேர்வு முடிவையும் பொருளா. நீ இந்த ஒன்றை நீ பாருமா, தரம் சாரில் நம்ம மூணு தான் படித்தோம். என்னதெல்லாம் கண்ணை ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறோம், தேர்வு முடிவை ஒன்று எடுத்துக்காட்டாக சொல்கிறோம், சமூக பொருளாதார நிலையை சொல்கிறோம், தரம். அதுக்கப்புறம் பாரு, இந்த மூணு அடிப்படையில் இந்த தரம் சார்ந்தது ரெண்டாக பிரிக்கிறோம். செயல் அடிப்படையில் வரிசைக்கிரமானது. கண்ணு மட்டும் என்ன சொன்னுச்சுன்னா செயலால் ஆனது, செயலால் ஆனது. தரம் சார் தரவு ரெண்டு உட்பிரிவு கொண்டிருக்கு. செயலால் ஆனதுக்கு என்ன சொல்கிறோம்? எடுத்துக்காட்டு கண்ணை நினைவு வச்சு எழுதுற. வரிசை கிரமமானதுக்கு எதை எடுத்துக்காட்டாக வச்சுக்கலான்னு சொன்னால் ரிசல்ட்டையும் சொசைட்டியில் மக்களுடைய நிலைகளையும் எடுத்து கூறக்கூடிய ஒரு செயல்பாடு. ஓகே, அடுத்த ஆடியோவில் அடுத்த கிளாஸ் பார்க்கலாம்.